Hi friends, good morning, Jai Hind. இந்த சுதந்திர தின நாள் இன்றைக்கி நான் வந்து அதுக்காக ரெடியாக போகிறேன். இப்போது அதுக்காண்டி ரெடி ஆகிட்டு நான் வீடியோ வந்து எடுக்க போகிறேன். இப்போ பாருங்கள், அதுக்கு தேவையான பொருளெல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. இப்போ பாருங்கள், கொடி ஃபுல்லாக கொடி இதெல்லாம் நான் வந்து இதெல்லாம் கொடியெல்லாம் நான் எடுத்து வாங்கிட்டு வந்துட்டேன். சரியா? அடுத்தது வந்து என்ன பாருங்கள், பின்னு எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். கொஞ்சம் சாக்லேட்டு பசங்களுக்கு கொஞ்சம் வாங்கிட்டு வந்திருக்கேன். அடுத்து வந்து இந்த பாருங்கள், ஹேர் பேண்டு கையில் தலையில் போட்டுக்க, கையில் போட்டுக்க, ஹேர் தலையில் கையிலையும் மாட்டிக்கலாம், இதுலேயும் மாட்டிக்கலாம். ஹேர் பேண்ட் வாங்கிட்டு வந்துட்டேன். ப்ளவுஸு வந்து இது வந்து லாஸ்ட் இயர் ட்ரெஸ் இது, அதை தான் இப்போ நான் வந்து போட போகிறேன். இந்த வந்து இது வந்து இந்த ட்ரெஸ்ஸு வந்து இந்த சாரியோட அந்த ட்ரெஸ்ஸு இங்கே பாருங்கள், இந்த சாரீ தான் வந்து லாஸ்ட் இயர் சாரீ. இந்த சாரீ வந்து நான் இப்போ ட்ரெஸ்ஸு வந்து போட போகிறேன். ஓகேங்களா? ரெடியாச்சு. இப்போது அது போட்டுட்டு இந்த பெல்ட்டு வந்து நான் யூஸ் பண்ணிக்க போகிறேன் அழகுக்காக. இப்போ வந்து நான் வந்து வீடியோவுக்கு ரெடியாக ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிக்கிட்டு வீடியோ எடுக்க போக போகிறோம். வெயிட் பண்ணுங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கிளம்பிட்டேன், ரெடி ஆகிட்டேன். பாருங்கள், என்னுடைய சாரீ வந்து அழகாக க்ரீன் கலர் சாரீ. பாருங்கள், க்ரீன் கலர் சாரீ, அழகாக சாரீ கட்டிட்டேன். ட்ரெஸ் வந்து சுதந்திர தின ட்ரெஸ்ஸு போட்டாச்சு. ஓகேங்களா? இப்போ கொடி வந்து குத்தணும். இப்போ இங்கே பாருங்க, நான் வந்து கொடி வந்து இப்போ குத்து குத்த போகிறேன். சரியா? பேட்ச் ரெடி ஆச்சு. அடுத்தது இங்க பாருங்க, ஹேர் பேண்ட் வந்து நான் ரெடி பண்ணி போட்டுட்டேன். அடுத்தது பெல்ட்டு நான் வந்து கட்டிக்க போகிறேன். நல்லா இருக்கா நல்லா இல்லையா சொல்லுங்க. இந்த பெல்ட்டு நல்லா இல்லை போல இருக்கு, சரி வேண்டாம்.
ரெடி ஆகிட்டேன். எல்லா வகையிலையும் நான் வந்து கொடி எல்லாம் ரெடி ஆகிட்டேன். அழகாக வந்து போயிட்டு ஒரு ஷார்ட்டுக்கு ரெடி. அடுத்து வந்து உங்களை சந்திக்கிறேன். வாங்க போகலாம். இந்த வீடியோவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாருக்கும் ஜெய்ஹிந்த். ஜனகண மன ஹதி நாயக ஜெய கே பாரத பாக்ய விதாதா. பஞ்சாப சிந்து குஜராட்ட மராட்டா திராவிட உட்கல் வங்கா இந்தயுமாஜுல யமுனா கங்கா உச்சதலதி சதங்கா. தவ சுப நாமே ஜாகே தவ சுப ஆசிஸ் மாகே ஜாகே தவ சுப சாதா. ஜன மங்கள ஜாயக ஜெய கே பாரத பாக்ய விதாதா. ஜெய கே ஜெய கே ஜெய கே ஜெய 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 கே. வணக்கம். நம்ம வந்து ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நாட்டுக்காக நம்மளால் என்ன செய்ய முடியுமோ அதை வந்து நம்ம அழகாக வந்து நாட்டுக்காக நம்ம ட்ரை பண்ணணும். அதாவது நம்ம ஒரு குடும்பம் வந்து அமைதியாக, தெரு அமைதியாக இருந்தால் உலகம் அமைதியாக இருக்குங்கிறது கான்செப்ட்டு. அதே மாதிரி நம்ம வீடு சுத்தமாக இருக்கணும், நம்ம தெருவு சுத்தமாக இருக்கணும், நம்ம உலகம் சுத்தமாக இருக்குங்கிறது நல்லது. அதே மாதிரி வீட்டுக்கு மரம் வளர்ப்போங்கிறது நல்லது. அடுத்தது வந்து எல்லாரும் தாயா பிள்ளையாக ஒற்றுமையாக வாழணுங்கிறது நல்லது. எல்லாத்தையும் கடைப்பிடிங்க. என்னுடைய இந்த வேண்டுகோளுக்காக இந்த வீடியோவை பார்த்த நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி. Thank you. அடுத்த வருஷமும் நம்ம இதே சந்தோஷத்தோட நிம்மதியோடு நம்ம எல்லாரும் வந்து இந்த சுதந்திர தினத்தை கொண்டாடுவோம். என்னோடய வந்து ட்ரெஸ்ஸு கோடு பாருங்கள், செம அழகாக அழகாக லுக்காக நான் ட்ரெஸ் போட்டிருக்கேன் பாருங்கள். ட்ரெஸ் கோடு பாருங்கள், நல்லா இருக்கா? ஜெய்ஹிந்த். Thank you for the live. Thank you for the my channel.